Hello friends, welcome to Iniya Illam channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருந்தேன், எப்போ தான் நம்ம லாங் வீடியோ கொடுக்க போகிறோம் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. வெத்தலை தீபம் போட்டிருந்தேன் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில். அந்த வீடியோ தான் நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். பிடிச்சிருக்கான்னு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ தான் வந்து எல்லாம் நல்லது நடக்கிற மாதிரி தோணுச்சு. சடனாக பார்த்தீங்கன்னா எல்லாமே நெகட்டிவாக மாற ஆரம்பிச்சிடுச்சு. நல்ல நேரத்தில் தான் வந்து முருகர் சிலையை வாங்கினேன், வச்சேன், படைச்சேன், எல்லாம் செஞ்சேன். பாசிட்டிவாக தான் இருந்துச்சு எல்லாமே. ஆனால் நிறைய சோதனைகள்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. அது எதுக்குன்னு தெரியல. பார்ப்போம், அதையும் ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு தான் நினச்சேன். இவ்வளோ பாரத்தையும் வந்து தனியாக என்னால் வந்து சுமக்க முடியாது. அதனால் கண்டிப்பாக கடவுளோட, நமக்கு பிடிச்ச கடவுளோட துணையோடு தான் அதை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணி ஆகணும். அதுக்காக தான் நான் வந்து மறுபடியும் ஒன்பது வாரங்கள் வந்து வெத்தலை தீபம் போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். எந்த தடங்களும் இல்லாமல் தொடர்ந்து இது வந்து நான் போட்டே ஆகணும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு தெரியல. நமக்கு ஒன்று கிடைக்கல அப்படின்னா நம்ம நினச்சதுக்கு மேலே ஏதோ ஒன்று நம்மளுக்கு சிறப்பான அதை வந்து கடவுள் தரப்போகிறாரு அப்படின்னு நம்ம நம்பணும். நிறைய கஷ்டத்தை அவர் நமக்கு தராரு அப்படின்னாலே அவரும் கூடவே நம்ம பாரத்தை சுமக்கிறதுக்கு இருக்காருன்னு தான் அர்த்தம். எவ்வளோ தூரம் நம்ம பொறுமையாக அந்த பாரத்தை சுமக்கிறோம் அப்படின்ட்டு அவர் நம்மளை சோதிப்பார். அதை நம்ம வந்து கஷ்டமாக எடுத்துக்காமல் பொறுமையாக கடக்க வேண்டியது தான். பூஜை ரூமில் வந்து எனக்கு தாராளமாக இடம் இல்லை, கொஞ்சம் சிக்கனமாக தான் இருந்துச்சு. அதனால தான் இந்த டேபிள் மேலே வந்து நான் முருகருக்காக ஒரு மனையில் வந்து காட்டன் ப்ளவுஸ் பிட் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் நான் வந்து போட்டிருக்கேன். அதுக்கு மேலே தான் வந்து நான் கோலம் போட்டிருக்கேன். முருகருக்கு வந்து ரொம்ப பிடிச்ச கலர்னு வந்து சிவப்பு தான். அதே தான் எனக்கும் பிடிக்கும். காட்டன் துணி மேலே வந்து நான் கோலம் போட்டிருந்தது ரொம்ப பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. மனைக்கு நடுவில் வந்து சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கணும்னு ஐஸ்வர்ய கோலம் தான் போட்டிருந்தேன். வெத்தலை தீபம் ஏற்றுற மனையில் வந்து ச மனையிலையோ இல்லை தாம்பாள தட்டுலேயோ சர்க்கோண கோலம் போடுறது வந்து ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா ஓம் சரவண பவ அப்படின்னு எழுதியும் நம்ம வைக்கலாம். அந்த வெத்தலையில் கூட நம்ம வந்து சந்தனத்தில் கூட சரவண பவன் எழுதி தீபம் போடலாம். நம்மளோட விருப்பம்தான். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். நம்ம ஒரு பூஜை செய்யணும் அப்படின்னு நம்ம ஆரம்பிச்சிட்டோம்னாலே நமக்கு பிடிச்ச மாதிரியெல்லாம் நம்ம கோலம் போடுறது, அலங்காரம் பண்ணுறது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சதை நம்ம செய்யலாம். அதனால் ஒரு தப்பும் கிடையாது. சாமி ஏன் இதை செய்யலை, இதை செஞ்ச அப்படின்னு நம்மளை எதுவும் கேட்காது. நம்ம மனசுக்கு எது பிடிச்சிருக்கோ அப்படி நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த ஸ்டென்சில் வச்சு மயில் தான் போட்டிருந்தேன் நான், அதுவும் அழகாக இருந்துச்சு. இந்த வெத்தலை தீபத்தை வந்து யாரெல்லாம் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு கட்டாமல் பாதியிலே நிற்கும் அப்படி இருக்கிறவங்க இந்த ஒன்பது வாரம் வந்து தொடர்ந்து இந்த வெத்தலை தீபம் போடலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க போடலாம். குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனை இருக்கிறவங்க போடலாம்.
இது மட்டும் இல்லை, முருக கடவுளை நினச்சி நம்ம எந்த மாதிரியான வேண்டுதலுக்காக நம்ம வெற்றிலை தீபம் போட்டாலும் நிச்சயமாக அது வெற்றியை தான் கொடுக்கும் அப்படின்னு நான் உணர்ந்திருக்கிறேன். அதனால தான் இதை வந்து நான் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன், நம்பிக்கையோடு சொல்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு எந்த விதமான கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, இதுதான் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்ல முடியாது. நிச்சயமாக நீங்கள் ஒன்பது வாரம் வெத்தலை தீபம் ஏற்றுங்க. ஒரே ஒரு கஷ்டத்தை நினச்சி இந்த கஷ்டம் எனக்கு வந்து தீரணும், இனிமேல் நான் நல்லா இருப்பேன் இதுக்கப்புறம் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிட்டு போட்டுக்கிட்டு வாங்க. நிச்சயமாக மாற்றம் நடக்கும்ன்றது வந்து என்னோடய நம்பிக்கை. செஞ்சு பாருங்கள், பலன் அடைவீங்க கண்டிப்பாக. அப்புறம் வந்து ஒரு முக்கியமான ஒரு பதிவாக நான் இதை வந்து உங்ககிட்ட நான் சொல்லணும்னு நினச்சேன். வேலை கிடைக்காதவங்களும் சரி, ஒரு வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷனே இல்லை, அதே இடத்துல நிற்கிறோம், வருமானம் பத்தலை அப்படின்றவங்களும் சரி, இதே செவ்வாய் ஹோரையில் ஆறு டு ஏழு காலையில், மதியானம் ஒன்று டு ரெண்டு, நைட்டில் வந்து எட்டு டு ஒம்பது செவ்வாய் ஹோரை வரும். அந்த டைமில் வந்து துவரம் பருப்பில் வந்து நீங்கள் தீபம் போட்டுக்கிட்டு வாங்க முருகருக்கு. நிச்சயமாக ஏதாவது ஒரு வழி கிடைக்கும். இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றுறதை பற்றி நிறைய சந்தேகங்கள் இருக்கும். என்னென்னா, விசிறி மாதிரி வச்சியும் வந்து நடுவில் ஒரே ஒரு நெய் தீபம் போட்டாலும் அகலில் போடலாம். அப்படி இல்லைன்னா ஆறு தீபம் போட்டாலும் ஆறு வெத்தலையில் ஒவ்வொரு வெத்தலையிலையும் அட்சதை போட்டு ஆறு அகல் தீபமும் ஏற்றலாம். அது வந்து ஒன்றும் தப்பு கிடையாது. சர்க்கோண கோலம் போட்டு சுற்றி ஓம் சரவண பவ அப்படின்ற இடத்துல வந்து அகலில் நெய் நெய் தீபம் போட்டுட்டு நடுவுலையும் ஒரு தீபம் ஏற்றலாம். அது எந்த கணக்கும் கிடையாது. இது இல்லாமல் சாமி ரூமில் ஏற்றுற விளக்கு எப்போதும் போல் நீங்கள் ஏற்றிக்கலாம். குலதெய்வத்துக்கு விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு, இல்லை நம்ம குபேரனுக்கு ஒரு விளக்கு ஏற்றுவோம். அன்னன்னைக்கு நீங்கள் என்னென்ன வழிபாட்டுக்கெலாம் ஒரு விளக்கு ஏற்றுறீங்களோ அந்த விளக்கு எல்லாமே ஏற்றலாம். ஆனால் முருகர்கிட்ட ஏற்றுற விளக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆறு வெத்தலை தீப விளக்கு ரொம்ப முக்கியமானது. சர்க்கோண கோலம் போட்டு ஏற்றுறவங்க நடுவில் ஒரு தீபம் போட்டுக்கலாம், அது கணக்கு கிடையாது. கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் ஏற்றிட்டு வாங்க, உங்கள் வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். நார்மலாகவே இந்த வெத்தலை தீபத்தை வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ஏற்றலாம். ஏன்னா மகாலட்சுமியோட அருளையும் நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக ஈர்த்து கொடுக்கும், செல்வ வளம் பெருகும்னு சொல்கிறாங்க. நாம் நினச்ச காரியெல்லாம் கைகூடி வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தீபத்தை ஏற்றி தான் பாருங்களேன், நிச்சயமாக நடக்கும். சரி, நான் எப்படி வந்து வெத்தலை தீபம் போட்டிருக்கேன் அப்படின்னு நான் உங்ககிட்ட நான் ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு ஆறு வெத்தலை எடுத்திருக்கேன். அது நுனி வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கணும், கிழிஞ்சிருக்கக்கூடாது, அழுகுன நிலையில் இருக்கக்கூடாது. அந்த வெத்தலையெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. காம்பை வந்து அந்த ஆறு காம்பையும் வந்து கட் பண்ணி எடுத்து பத்திரமா வச்சுருங்க. அந்த வெத்தலையோட காம்பையும் தான் நம்ம தீபத்தில் போட போகிறோம். பாருங்கள், நான் எப்படி செய்கிறேன்னு காமிக்கிறேன். ஆறு தீபம் தான் நான் இன்றைக்கி போட போகிறேன். ஆறு வெத்தலையெல்லாம் தனித்தனியாக தான் அகல் விளக்கு நான் வந்து ஏற்ற போகிறேன். அந்த விசிறி ஷேப்பில் நான் வந்து இன்றைக்கி ஏற்றலை. அது இன்னொரு வாரத்தில் நான் வந்து அதை மாதிரி நான் ஏற்றி காமிக்கிறேன். இன்றைக்கி நான் இப்படி தான் நான் வந்து செட் பண்ணியிருக்கேன். ஒரு மனையில் வந்து மஞ்சள் தடவி அதுக்கு மேலே தான் நான் சாதாரணமாக தான் ஒரு கோலம் போட்டு வெத்தலைக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுருக்கேன்.
அதுக்கு மேலே வந்து அகல் வந்து வைக்கிறதுக்கு முன்னாடி மீஷோவில் வாங்கியிருந்தேன் பார்த்தீங்களா, நான் கூட ஷார்ட்ஸ் வீடியோவில் கொடுத்துருப்பேன். மார்பிள் வேஸ்ட்டில் வந்து தாமரைப்பூ ஷேப்பில் வந்து ஒரு விளக்கு வாங்கியிருந்தேன். அது வந்து மார்பிள் வேஸ்ட்டுன்னு சொல்கிற மாதிரியே அது உடையாது, நான் நிஜமாவே மார்பிள் தான், கல் மாதிரி இருக்கும், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு தான் நினச்சேன். மாவு கல் மாதிரி தான் இருக்குது, பொல பொலன்னு உடையுது. அப்புறம் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், பரவாயில்ல அந்த ரேட்டுக்கு இது ஒர்த்து தான் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதை இதை வந்து ஷோவாக வச்சு பயன்படுத்திக்கலாம், வேறு எதுக்காவது நம்ம பயன்படுத்திக்கலாமே தவிர அதில் வந்து தீபம்லாம் போட்டு அது கருப்பாயிடும், தேவையில்லைன்ட்டு அதுக்கு உள்ளார வந்து நான் அகல் வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இருக்கிறதுலே சின்ன அகல் வந்து அது உள்ளார போகிற மாதிரி தான் வச்சு செட் பண்ணியிருக்கேன். அதில் நெய் போட்டுக்கிட்டேன், ரெட் கலர் திரி போட்டு வச்சுருக்கேன். எல்லாத்துக்குமே வந்து நான் சாமந்தி பூ தான் வச்சு விட்ருக்கேன். அந்த அகல்லே வந்து காம்பையும் வந்து போட்டு விட்டுட்டேன் அந்த ஆறு விளக்குக்குமே. எப்பயுமே முக்கியமான ஒரு விஷயம் நான் ஃபாலோ பண்ணுவேன் என்னோடய பூஜையில், அதுதான் வந்து பச்சை கற்பூரம். அது வந்து தெய்வத்தோட சக்தியை வந்து பல மடங்கு ஈர்த்து கொடுக்கும் அப்படின்றது வந்து நான் நிறைய நம்புகிறேன், கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நான் செஞ்சு அதோட பலனை நான் பார்த்துருக்கேன். மறுபடியும் நான் உங்கள்கிட்ட ஒன்று ஷேர் பண்ணணும். முக்கியமான விஷயம் என்னென்னா, எப்பயுமே பூஜையை நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது விநாயகர் நிச்சயமாக அங்கே இருக்கணும், குலதெய்வ கலசம் இருக்கணும். நானும் குலதெய்வம் கலசம் வச்சுருக்கேன், விநாயகரையும் வச்சுட்டேன். இதுக்கப்புறம் ஆறு வெத்தலை தீபமும் ரெடி பண்ணிட்டேன். டைம் கரெக்டாக வந்து எட்டரை ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், என்னோடய அரேஞ்ச்மெண்ட்டெல்லாம் முடிஞ்சிருச்சு. தீபம் ஏற்றலாம். நான் தீபம் ஏற்றுற இந்த டைமில் கூட உங்கள் வேண்டுதலையும் வேண்டிக்கோங்க, நிச்சயமாக நடக்கும். நானும் வேண்டிக்கிறேன், உங்கள் எல்லாருடைய வேண்டுதலும் நடக்கணும், என்னோடய வேண்டுதலும் நிச்சயமாக நடக்கணும் அப்படின்னு நான் வந்து முருகரை மனசார வேண்டிக்கிறேன். முருகருக்கு நெய்வேத்தியமாக பாலும் பழமும் தான் வச்சுருக்கேன். தீபம் ஏற்றியாச்சு, தூபமும் போட்டாச்சு. மனசார முருகர்கிட்ட என்னோடய வேண்டுதல் எல்லாமே வந்து ஒப்படைச்சாச்சு. இனிமேல் நல்லதே நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. ஃபுல் பாசிட்டிவ் வைப்ஸ் எனக்கு கிடச்சிருக்கு, உங்களுக்கும் சேர்த்தே கிடச்சிருக்குன்னு நம்புகிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். என்னோட இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோட Iniya Illam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து கொடுக்குற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வரும். வேறொரு பதிவில் நான் உங்களை பார்க்குறேன். Thank you friends.